அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அஃகி அகன்ற அறிவென்னாம் யார்மாட்டும் வெஃகி வெறிய செயின். ஆகா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, நமக்கு பல நூல்களை பல புத்தகங்களை படித்து உணரக்கூடிய அந்த நுண்ணிய அறிவை இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த கொடுத்ததின் பயனாக நாம் என்ன செய்யக்கூடாது? பிறருடைய பொருளின் மீது ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படுறது மட்டுமல்ல, அந்த பொருளை அபகரிப்பது வவ்வாமை அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொல்றாங்க. பிற பொருளை அபகரித்து விடாதீர்கள். அந்த செயலை நீங்கள் செய்தீர்கள் ஆனால் இறைவன் கொடுத்த அந்த அறிவின் பயன்தான் என்ன அப்படின்னு ரொம்ப அற்புதமா கேட்கிறாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறர் பொருளின் மீது ஆசைப்படாதீர்கள், அது மட்டுமல்ல அந்த பொருளை கவர்ந்து விடாதீர்கள் என்று நாம் சொல்லி பழகணும். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.